கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து தென்னிந்தியாவின் வலிமையான பேரரசு சோழர் பேரரசு. ராஜராஜ சோழன், இராசராச சோழன் இவர்களின் கடற்படை ஆசியாவின் பெரும் பகுதியை அச்சுறுத்தியது. கப்பல்கள் நூற்றுக்கணக்கில், வீரர்கள் ஆயிரக்கணக்கில். ஆனால் ஒரு சின்ன மாற்றம் நடந்திருந்தால், சோழர் கடற்படையின் கைகளில் ஒரு நவீன Submarine இருந்திருந்தால் வரலாறு எப்படி மாறியிருக்கும்? சோழர் கடற்படையின் வலிமை. சோழர்களுக்கு ஏற்கனவே மிகப்பெரிய கடற்படை இருந்தது. அவர்கள் இலங்கை, மலேசியா, இந்தோனேஷியா வரை சென்று வெற்றி பெற்றனர். பெரிய மரக்கப்பல்கள், வீரர்கள், வில், ஈட்டி, அந்த காலத்தின் மிகப்பெரிய கடல் சக்தி. ஆனா அந்த வீரர்களிடம் இருந்தது வெறும் வாள் அண்ட் வீல். கற்பனை பண்ணுங்க, அதே நேரத்தில ஒரு நவீன அணு சக்தியுடன் கூடிய Submarine அவர்களிடம் இருந்திருந்தால் Submarine என்ன செய்யும்? ஒரு சப்மரீன்ல என்ன இருக்கு? டார்பேடோஸ், ஒரு சுட்டால் எதிரி கப்பல் முழுக்க சிதறும். மிசைல்ஸ், கரையை அடையும் முன்பே படைகள் அழியும். சோனா டெக்னாலஜி, எதிரிகள் எங்கே இருக்காங்கன்னு முன்னமே தெரிந்து கொள்ள முடியும். அப்போ சோழர் கடற்படை ஒரு போரில் இறங்கினால் என்ன நடக்கும்? கற்பனை செய்யுங்க, ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டில் சோழர் கடற்படை இலங்கை கடற்கரை அருகே நிற்கிறது. எதிரி இலங்கையின் கடற்படை பிளஸ் சில தென்கிழக்கு ஆசிய கப்பல்கள். எதிரியின் நூற்றுக்கணக்கான மரக்கப்பல்கள் கடலை நிரப்பி நெருங்குகின்றன. திடீரென்று கடலுக்குள்ளிருந்து ஒரு சத்தம், பூம். சப்மரீனின் முதல் டார்பீடோ பாய்கிறது. ஒரே நொடியில் ஒரு பெரிய கப்பல் இரண்டு துண்டாகி கடலில் மூழ்குகிறது. கூட்டம் அதிர்ச்சி அடைகிறது. இது சூனியமா, கடவுளரா என்று கேட்கிறது. ஆனா சோழர் படைக்கு தெரியும், இதுதான் அவர்களது ரகசிய ஆயுதம். ஒரே ஒரு Submarine இருந்தாலும் அது நூறு கப்பல்களுக்கு சமம். எதிரி படைகள் எங்கே இருந்தாலும் கடலில் மறைந்து நெருங்கி ஒரு சுட்டில் அழிக்க முடியும். சோழர்கள் இதை பயன்படுத்தினால் இலங்கை முழுவதையும் சில நாட்களில் கைப்பற்றியிருப்பார்கள். இந்தோனேஷியா, மலேசியா மட்டுமல்ல, சீனாவின் கரையோரம் வரை அவர்கள் விரைவில் அடைந்திருப்பார்கள். உலக வரலாற்றில் முதல் அணு கடற்படை சக்தி சோழர்களாக இருந்திருப்பார்கள். சோழர்கள் ஒரு ரீஜனல் எம்பையர் இல்லாமல் குளோபல் சூப்பர் பவராக இருந்திருப்பார்கள். சப்மரீனின் சவால்கள். ஆனா மறுபக்கம் ஒரு கேள்வி, சப்மரீனோட எரிபொருள் எங்கே கிடைக்கும்? அந்த காலத்துல யாருக்கும் அது புரியாது. ஆயுதங்கள் முடிந்தவுடன் என்ன செய்வார்கள்? அதனால் Submarine இருந்தாலும் அதை பராமரிக்க சோழர்களுக்கு பெரிய சவாலாக இருந்திருக்கும். ஒரு Submarine கூட சோழர்கள் உலக வரைபடத்தையே மாற்றியிருக்கும். இந்திய வரலாற்றில் இப்படி Submarine இருந்திருந்தால் உங்களுக்கு தோணுது என்ன? காமெண்ட்ல சொல்லுங்க. திப்பு சல்டன் கிட்ட ஃபைட்டர் ஜெட் இருந்தா மைசூர் வார் அவுட்கம் எப்படி மாறும்?